டெய்லியும் கார குழம்பு சாம்பார் தான் நம்ம வைக்கிறோம். அத்தைக்கு இன்னைக்கு ஏதாவது வித்தியாசமாக செஞ்சு கொடுப்போமா? ஃபோனில் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு, ப்ரெட்டு, சீஸா? சீஸ்னா என்ன? கடையில் போய் கேட்போம். இன்னைக்கு ஒரு களை கட்ட வேண்டியதுதான். இந்த கரண்ட் பெட்டியில் செஞ்சு பார்ப்போமா? இன்னைக்கு ஆஃபீஸ் லீவு. இன்னைக்கு என்ன ரீல்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் இத்தனை பட்டன் இருக்கே, எதா அழுத்துறது? சரி, ஏதாவது ஒன்று அழுத்துரும். என்ன வாசனையாக இருக்கே. ராதா ஏதோ டிஷ் பண்ணுறா பழகுது. நல்லா வெந்துட்டான்னு பார்க்கலாம். இந்த ராதா எருமாடு என்ன பண்ணிட்டு இருக்கா? இவ கெட்ட கெடு ஓவல்ல சமைக்கிறா. நான் கஷ்டப்படாம சமைக்கணும்னு எங்க மம்மி வாங்கி தந்தாங்க. அதான் இவ கஷ்டப்படாம சமைக்கிறா. இவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஓவல்ல கைய வைப்பா. இதுக்கப்புறம் இவன் ஓவல்லே சமைக்காதபடி பண்ற மாதிரி. அத்தை என்னதுமா, உங்களுக்காக ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கிறேன், சாப்பிடுங்க. என்னது அத்தைக்கா செஞ்சா? குடுமா குடுமா. இந்தாங்க அத்தை. டேஸ்ட் நல்லா இருக்கா? சூப்பரா இருக்குதுமா. ரொம்ப thanks அத்தை. நம்ம தான் இதை பண்ணணும்னு அவளுக்கு எதுவும் தெரியக்கூடாது. எல்லா ஒயரையும் கரெக்டாக வச்சிருவோம். ஓ, செத்த நேரத்தில் இது வெடிக்க போகுது. நம்ம எஸ் ஆயிடுவோம். ஆ, புகை வருது, வெடிக்க போகுது. அம்மா மாமி, அந்த வில்லேஜுகள் ராதா கிட்ட ஏன் ஓவன்லாம் கொடுக்குறீங்க? அவளை அதெல்லாம் நான் சமைக்க சொல்லலாமா? அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுமா. அவள் அதை யூஸ் பண்ணி என்ன பண்ணி வச்சிருக்கா பாருங்க. வாங்க இங்க. ஐயோ, உடச்சிட்டாளா? இந்த ராதா சும்மாவே இருக்க மாட்டாமா. ஐயோ, வாங்க மாமி வாங்க, செம புகை வருது வாங்க. என்னது புகை வருதா? ஐயோ, என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே. மாட்டினடி இன்னைக்கு. ஐயோ, இந்த மீனாவை. ஏ மீனா, ஓவன் நல்லா தானே இருக்க?
இப்போதான் ஓவன் எரிஞ்சு புகையெல்லாம் வந்தது.
இன்னுமே எரிஞ்சிட்டு புகை வந்துட்டுன்னு கதெல்லாம் விட்டா?
திட்டாதீங்க மாமி, ஏதோ பிரம்மையில சொல்லிட்டேன்.
அவளை ஏதாவது சொல்லலாம் உனக்கு தூக்கமே வராதுடி. சும்மா வேலையை பாரு.
அம்மா, ஐயோ, இவன் எப்படி தான் தப்பிக்கிறான்னு தெரியலையே. ஆ!
ஐ, வளையல் அழகா இருக்கு, நம்ம போட்டுக்கலாம். ஆ, இந்த வரேன் அத்தை.